Arputha Sakthi அத்தியாயம் மூன்று. ராமலிங்கம் தனது பேத்திக்கு அந்த கோவிலில் நடக்கும் காலசந்தி பூஜையை பற்றி எடுத்து கூறினார். அப்போது அவர் ஊர் மக்களை பார்த்தபோது அங்கு சிவசுந்தரமும் அவன் நண்பனும் அந்த பூஜைக்கு வந்து இருந்தார்கள். சிவசுந்தரம் சிறு வயதிலேயே தனது தாய் தந்தையை இழந்தவன். சிறு வயதிலிருந்து அவன் பெரியப்பா வீட்டில்தான் வசித்து வந்தான். பிறகு அவனுக்கு திருமணமான பின் சில காரணங்களால் அவனது பெரியப்பா வீட்டிலிருந்து பிரிந்து தனியாக வந்துவிட்டான். அதற்கு பிறகு அவன் கோவில் பூஜைக்கு வருவதை நிறுத்தி கொண்டான். ராமலிங்கம் அங்கு சிவசுந்தரம் நிற்பதை கண்டதும் அவனை அழைத்தார். என்னப்பா சுந்தரம், எப்படி இருக்க? ராமலிங்கம் சிவசுந்தரத்திடம் கேட்டார். நல்லா இருக்கேன் ஐயா என்று சிவசுந்தரம் சொல்ல, என்னப்பா கல்யாணம் ஆனதுல இருந்து கோவில் பூஜைக்கே வரமாட்டேங்கிற, இன்னும் புது மாப்பிள்ளைன்னு நினைச்சிட்டு இருக்கியா என்று ராமலிங்கம் சிரித்து கொண்டே சிவசுந்தரத்தை பார்த்து கேட்க, அதற்கு சிவசுந்தரம் அவரை பார்த்து புன்னகைத்து, இதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க ஐயா, இதுக்கப்புறம் எல்லா பூஜைக்கும் வருவேன் என்று சொல்ல, சிவசுந்தரத்தின் நண்பன் அவனை பார்த்து சிரித்து விட்டு அவன் அருகில் வந்து,
அப்போ அதுக்காக தான் நீ இவ்வளோ நாளாக வராமல் இருக்கியாடா?
சிவசுந்தரத்தின் நண்பன் பார்த்து நக்கல் அடிக்க, சிவசுந்தரம்,
டேய், அவரு தான் சும்மா தமாஷ் பண்ணுறாரு, நீயுமாடா? உனக்கே தெரியும் எதனால் நான் கோவிலுக்கு வரது இல்லைன்னு
என்று இருவரும் பேசிக்கொண்டிருந்த போது, என்னடா ரெண்டு பேரும் என்ன பேசிட்டு இருக்கீங்க? சுந்தரம் என்ன சொல்றான் உன் நண்பன் என்று ராமலிங்கம் அவர்களை பார்த்து கேட்க, அதற்கு சிவசுந்தரம், அதெல்லாம் எதுவும் இல்லைங்கய்யா, சும்மாதான். பழசியே நினைச்சிட்டு இருக்காதப்பா, நடந்தத யாராலையும் எதுவும் பண்ண முடியாது. உங்க பெரியப்பாவுக்கு மட்டும் சித்தம் கலங்காம இருந்திருந்தா அவனும் இந்த பூஜையில இருந்திருப்பான். இப்போ நாங்க பூஜைக்கு வரக்குள்ள கூட எங்களை பார்த்து அம்மனுக்கு பூஜை செய்யக்கூடாதுன்னு தடுத்தான். ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்பதான் அவனை பார்த்தேன். அந்த நிலைமையில அவனை பார்க்க எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அவர் வேறு யாரையோ பற்றி பேசவில்லை. அந்த மரத்து அடியில் இருக்கும் பைத்தியக்காரர் தான் சிவசுந்தரத்தின் பெரியப்பா என்று கூறுகிறார். சிவசுந்தரத்தின் பெரியப்பாவை பற்றி பேசிக் கொண்டிருந்த போது சிவசுந்தரத்தின் முகம் சுருங்கி வருத்தத்துடன் இருந்தான். ஏனெனில் அவன் சிறு வயதிலிருந்தே அவன் பெரியப்பா வளர்ப்பில் தான் வளர்ந்தான். அவனுக்கு தேவையானதை பெரியப்பா பார்த்து பார்த்து செய்து கொடுத்தார். எப்போது அவர் பூஜைக்கு சென்றாலும் உடன் அழைத்து கொண்டுதான் பூஜைக்கு செல்வார். தன் பெரியப்பா எப்பொழுதும் அவன் மீது அன்பும் அதீத அக்கறையும் வைத்திருந்தார். அவர்களுக்கு பிள்ளைகள் இல்லாத குறையை அவருக்கு ஒரு நாளும் நினைவுக்கு வராதவாறு பார்த்து கொண்டான் சிவசுந்தரம்.
இதை பற்றி அவன் யோசிக்கும் போது அவனை அறியாமல் அவன் கண்களிலிருந்து கண்ணீர் வந்தது. அப்போது கோவில் கருவறையிலிருந்து பாலாச்சாரி வெளியே வந்தார்.
ஐயா, உள்ளே வரேலா?
அங்கு சிவசுந்தரத்திடம் பேசிக் கொண்டிருந்த ராமலிங்கத்தை பார்த்து பாலாச்சாரி பணிவுடன் கேட்டுக்கொண்டார்.
சரி வாங்க போலாம்
என்று சொல்லி ராமலிங்கம் அவர் பேத்தியை சேஷாத்ரியிடம் பார்த்துக்கொள் என சொல்லிவிட்டு சைகையால் தனது பேத்தியை அவர் அருகே இருக்க சொல்லிவிட்டு அவரும் பாலாச்சாரியும் கோவில் கருவறைக்கு சென்றனர். சட்டென்று தன் கண்களில் வந்த கண்ணீரை துடைத்து கொண்டு சிவசுந்தரம் நின்று கொண்டிருந்தான்.
ஐயா, நீங்க புனித நீரை எடுத்துண்டு வந்தேன்னா பூஜையை ஆரம்பிச்சிடலாம்
என்று பாலாச்சாரி ராமலிங்கத்தை பூஜைக்கு தேவையான புனித நீரை எடுத்து வருமாறு கேட்டுக்கொண்டார். ஏனெனில் பரம்பரை பரம்பரையாக ராமலிங்கத்தின் குடும்பம்தான் அந்த புனித நீரை பாதுகாத்து வருகின்றனர். அவர்கள் மட்டுமே அந்த புனித நீரை எடுத்து பூஜைக்கு தந்து வந்தனர். இதற்கு முன்னால் அந்த புனித நீரை கண்டுபிடிக்க சென்றவர்கள் யாரும் அந்த நீர் இருக்கும் இடத்திற்கு சென்றது இல்லை. காரணம், அங்கு புதிர் நிறைந்த வழிகள் உள்ளது. எந்த வழியில் சென்றாலும் இறுதியில் அந்த கோவில் கருவறைக்கே வருவார்கள். ஆனால் ராமலிங்கத்தின் குடும்பம்தான் இதுவரை அந்த புனித நீர் இருக்கும் இடத்திற்கு சென்றுள்ளனர். இப்படி ஒன்று உள்ளது என்று ஊர் மக்களுக்கு யாருக்கும் தெரியாது. கோவில் கருவறைக்கு இருவரும் வந்து அங்கு இருந்த சிவாச்சாரி கருவறையில் இருந்த ரகசிய கதவை திறந்தார். அப்போது அந்த அறையிலிருந்து பயங்கரமான சத்தம் கேட்டது.